புரட்சி தலைவர் ஏம்ஜர் ஒரு சிறந்த நடிகராக உருவாகி தனது நடிப்பின் மூலம் மக்களின் அன்பை பெற்றார் திரைப்படங்களில் ஏம்ஜர் மக்களை கவர்ந்த நல்ல பாத்திரத்தில் நடித்து வந்ததை பார்த்த அவரது ரசிகர்கள் அவர் மீது ஈடுபாடு கொண்டு அவரது பெயரில் ரசிகர் மன்றங்களை அமைத்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏம்ஜர் அனைத்து இந்திய அதிமுக என்ற பெயரில் அரசியல் கட்சி அமைப்பதற்கும் அக்கட்சி தமிழகத்தில் வேரூன்றி ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக அடைந்து எம்ஜிஆர் இறுதி வரை முதலமைச்சராக இருப்பதற்கும் பெருந்துணையாக செயல்பட்டு வந்தது எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களே என்று சொன்னால் அது மிகையாகாது எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் எம்ஜிஆரை ஒரு தேசிய தலைவராக உயிர்வடைய செய்தது மட்டுமல்லாது தமிழகத்தில் ஒரு நிலையான ஒரு சிறந்த ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்ததற்கும் முக்கிய காரணமாக இருந்தது எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைந்தது அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருடைய புகழையும் செல்வாக்கையும் எல்லா வகையிலும் உயர்த்தி காட்டியது அந்த படம் இந்த படத்திற்கு பின் இவருடைய விசுவாசிகள் இவரின் மீது வைத்திருந்த பற்றின் காரணமாக எம்ஜிஆர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினர் இந்த மன்றம் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாது நகரப்புறங்களிலும் துவக்கப்பட்டன இந்த மன்றங்கள் தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக துவக்கப்பட்டன எம்ஜிஆரின் ரசிகர்கள் தானாக முன்வந்து மன்ற உறுப்பினர்களாக பதிவு செய்து கொண்டனர் எம்ஜிஆர் மன்றத்தின் நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் பொது காரியங்களுக்கு மறைமுகமாக நிதி உதவி செய்ததன் மூலம் பொதுமக்களுக்கு சேவை செய்து வந்தனர் எம்ஜிஆர் ரசிக மன்றத்தினர் எம்ஜிஆருக்கு சேவை செய்வதையே தங்களது முக்கிய குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டனர் காலப்போக்கில் எம்ஜிஆர் திரைப்படங்களுக்கு பல வகையில் மக்கள் மத்தியில் விளம்பரம் செய்வதிலும் ஈடுபட்டனர் எம்ஜிஆரின் புகழையும் செல்வாக்கையும் பரப்புவதில் இவர்கள் முக்கிய பங்காற்றினர் எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களின் வளர்ச்சியில் கவனத்தை செலுத்தினர் எம்ஜிஆருடைய ஒவ்வொரு படமும் வெளிவரும் நாளை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினர் அந்த நாளுக்கு முதல் நாளே அந்த படம் திரையிடப்படும் சினிமா தியேட்டர்களின் உரிமையாளர்களை அணுகி தங்களை அறிமுகம் செய்து கொண்டு அந்த படத்திற்கு தாங்கள் செய்ய வேண்டிய நடவடிக்கைகளான கொடி கட்டுதல் போஸ்டர்களை ஒட்டுவதுடன் மைக் செட்டு மூலம் விளம்பரம் செய்தனர் மேலும் அந்த திரைப்படம் பார்க்க வரும் மக்களுக்கு இனிப்பு வழங்கினர் அந்த படத்தின் முதல் நாள் முதல் இறுதி நாள் வரை இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் செய்து வந்தனர் ரசிகர் மன்றங்கள் செய்த கடுமையான உழைப்பின் காரணமாகவும் எம்ஜர் அவர்களின் சிறந்த நடிப்பு படத்தின் கதை வசனம் பாடல்கள் மூலமாகவும் அவரின் படங்கள் ஒரு பெரும் வசூலை விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்து அவர்களின் நிதி நிலையை உயர்வடைய செய்தது இதன் பயனாக எம்ஜர் படங்கள் மக்களை வெகுவாக கவர்ந்தன எம்ஜரின் தனிப்பட்ட செல்வாக்கும் மக்களுக்கு அவர் நடித்த பாத்திரங்களின் மூலம் எடுத்துச் சொல்லிய நல்ல கருத்துக்களும் திரைப்படத்துறையில் அவரை ஒரு பெரிய நட்சத்திரமாக உயர்வடைய செய்தது மட்டுமல்லாமல் அரசியலிலும் ஒரு பெரிய மக்கள் தலைவராக உருவாக்கியது எனலாம் தமிழகம் முழுவதும் வேறொன்றில் கிராமங்கள் தோறும் கிளைகளை பரப்பி வளர்ந்துள்ள எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திற்கு நடைபேசை புலவர் கே ஆர் ராமசாமி தலைவராக நியமிக்கப்பட்டார் தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்களிலும் கிளைகளை கொண்ட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திற்கு தலைமையிடம் சென்னையில் இயங்கியது இந்த மன்றங்கள் வலுவாக வளர்ச்சி பெறுவதைக் கண்டு அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர் இந்த மன்றங்களை ஒழித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு பல சூழ்ச்சிகளை கையாண்டனர் ஆனால் அவர்களின் முயற்சி பலனளிக்கவில்லை மாறாக மன்றங்கள் நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே இருந்தது எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றங்களாக உயரும் அளவிற்கு தமிழகம் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களிலும் இந்த மன்றங்கள் துவக்கப்பட்டு பெரும் செல்வாக்கு பட்டு செயல்பட்டு வந்தன எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களின் தலைவராக முசரி நியமிக்கப்பட்டார் போலியோ நோயினால் கால்கள் பாதிக்கப்பட்ட நடக்க முடியாத நிலையில் இருந்த முசரி புத்தன் எறும்பை போன்று சுறுசுறுப்பாக செயல்பட்டார் மன்றம் நல்ல வளர்ச்சி அடைந்தது எம்ஜர் ரசிகர் மன்றத்தில் சார்பில் மன்ற முரசு நாளிதழ் வெளியிடப்பட்டது எம்ஜர் ரசிகர் மன்றங்களின் சிறப்பான செயல்பாட்டால் எம்ஜரின் திரைப்படங்கள் மற்றும் அவரின் கொள்கைகள் வெற்றி பெறுவதற்கு பெரும் உதவியாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முசிறி புத்தன் சேலத்தில் அனைத்துலக எம்ஜர் ரசிகர் மன்றத்தின் மாநாட்டினை நடத்தி காட்டினார் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான எம்ஜிஆர் ரசிகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர் இந்த மாநாட்டின் மூலம் எம்ஜிஆருக்கு தமிழ்நாட்டில் இருந்த செல்வாக்கை ரசிகர்கள் எடுத்து காட்டினர் இதனால் அன்றைய ஆளும் கட்சி உருண்டு மிரண்டு விட்டது மேலும் இந்த மாநாடு ஆளும் கட்சியினருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியதாக தமிழக நாளிதழ்கள் செய்திகளை வெளியிட்டன எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட காலத்தில் இருந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினர் திமுக அமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தனர் ரசிகர் மன்றம் திமுகவின் ஒரு அங்கமாகவே தனது பணியினை செய்து வந்தது திமுக அடைய ரசிகர் மன்றங்கள் பெரும் உறுதுணையாக இருந்து வந்தது சென்னை மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்றதில் ரசிகர் மன்றங்கள் முக்கிய பங்கு வகித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததற்கு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினரின் கடுமையான உழைப்பு தியாக உணர்வு திட்டமிட்ட செயல்பாடுகள் என்று சொன்னால் அது மிகையாகாது ரசிகர் மன்றங்கள் அரசியலில் ஈடுபட்டு திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்டிருக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றிருக்கும் தமிழகத்தில் திமுகவின் தலைவிதியே வேறு விதமாக மாற்றப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான திரைப்படம் அடிமை பெண் இத்திரைப்படத்தை கே சங்கர் இயக்கியிருந்தார் கே வி மகாதேவன் இத்திரைப்படத்திற்கு இசையமைத்திருந்தார் இதில் மொத்தம் ஆறு பாடல்கள் இடம்பெற்றிருந்தன இந்த ஆறு பாடல்களில் ஆயிரம் நிலவேவா என்ற காலத்துக்கு அழியாத பாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது இப்பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருந்தார் இதுதான் எஸ்பிபி எம்ஜிஆருக்கு பாடிய முதல் பாடல் இந்த நிலையில் இப்பாடலை எஸ்பி கொண்டு பாட வைத்ததால் டி எம் எஸ் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டதாம் எப்போதும் எம்ஜிஆர் படங்களில் பெரும்பான்மையான ஹிட்டு பாடல்களை டி எம் எஸ் தான் பாடுவர் ஆனால் ஆயிரம் நிலவேவா என்ற மிக ரம்யமான பாடல் எஸ்பிபிக்கு அமைந்துவிட்டது விட்டது இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் அடுத்த படத்திற்கு டிஎம்எஸ் தனது சம்பளத்தை ஒரு பாடலுக்கு நூறு ரூபாய் என உயர்த்தி விட்டாராம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் உங்கள் படத்திற்கு பாடுவேன் என எம்ஜிஆரிடம் உறுதியாக கூறினாராம் எனினும் இவ்வளவு மகத்தான பாடகரை விட முடியாது என்று எண்ணிய எம்ஜிஆர் டிஎம்எஸ் எம் எஸ் கேட்ட சம்பளத்தை கொடுத்து அவரை பாட வைத்தாராம்